கடகராசி அப்படின்னா உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். எதுலேயுமே வேகமாக இருக்கணும். அதாவது எல்லாரை விடவும் வேகமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கிற ஒரு வலிமை தான் இந்த விஷயம். அதுபோல் சுறுசுறுப்பாக இருக்கணும். அதே போல் வேகமாக சிந்திக்கணும். சிந்திக்கிறதோடு இல்லாமல் செயல்படணும். சும்மா உட்காந்துருக்க கூடாது. வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கிறதுக்காகவே பிறந்தவர்கள். அது மட்டும் இல்லை, அந்த சாதனையை சுயநலத்துக்காக யூஸ் பண்ணாமல் பொது நலத்துக்கு பயன்படுத்துறது. பொதுவாகவே அதிக தாயுள்ளம் கொண்ட ராசி எது அப்படின்னா கடகராசி. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி அது தாயை குறிக்கக்கூடிய இடம். தாயுள்ளம் கொண்டவர்கள் கடகராசி நண்பர்களும் தோழிகளும். இது வந்து அவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய யோகம், புண்ணியம், தவம், வரம் அப்படின்னு சொன்னாலும் இந்த பிளஸ்ஸான விஷயம்தான். அதாவது இந்த உயர்ந்த குணம்தான் அவர்கள் வாழ்க்கையில தோல்வியையும் சோதனையையும் சவாலையும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்.